ஓம் சிவாய நம சிவாய ஓம் சிவாய
கந்தா,
தேவதே
நீ கோரி துதித்த கர்நாடக கடவுள் கண்முன்னே காட்சியளித்திருக்கிறேன், கண்விழித்துப்பார்.
ஆண்டவா, மண்ணிற்கு விண்ணிற்கா காட்சியளிக்கின்றார். ஆண்டவனே, உன் இடத்திலே எமக்கு அரிய பெரிய வர வேண்டும். ஆண்டவனே,
கந்தா, என்னையே கோரி துதித்திருக்கிறாய், உனக்கு என்ன வரம் ஏது வரம் என்று கேள், தடையில்லாமல் தருகிறேன்.
சாகவரம் தேகவத்தை போகா செல்வம், அது மட்டுமில்லை, 7 கோடி மந்திரம் தந்திரம் இந்திரா தேவர்கள் அனைத்தும் எமை வந்து சேர வேண்டும்.
கந்தா, இந்த வரத்தை இப்பொழுது என்னால் தர இயலாது.
காரணம்
ஏனென்றால் என் இடப்பாகத்தில் உள்ள உமா பார்வதா இப்பொழுது மலையாளத்தில் மலையாள பகவதியிடம் காட்சியளித்துக் கொண்டிருக்கிறார். அவளிடம் சென்று இந்த வரங்களை நீ கேள், அவள் தடையில்லாமல் தருவார்.
தம்பி,
அண்ணா சென்ற
அந்த சிவனை கண்டு ஆனால் வரப்பெறவில்லை.
பார்த்தீங்களா?
காரணம் என்ன தெரியுமா? வேறு மலையாளத்திலே உமையவளாகப்பட்டவள் பகவதியாக இருக்கிறார். அந்த பைரவன் இடத்திலே அதனால் மலையாளம் புறப்பட வேண்டும். அந்த பைரவனை கொல்ல வேண்டும், வரத்தை பெற வேண்டும். புறப்படி
பகவதியை சந்தித்தாக வேண்டாம். புறப்படுகிற மலையாளம்
தனம் பெறலாம், தானியம் பெறலாம். அன்பிற்கு பாத்திரமான கொடிமா கிராமத்தைச் சேர்ந்த ஊர் தலைவர் நாட்டாமை தர்மகர்த்தா மற்றும் மணியர், வார்டு நம்பர் மற்றும் பொதுமக்கள், இளைஞர்கள் மற்றும் மகளிர் குழு அனைவரும் ஒன்று சேர்ந்து எங்கள் தும்பூர் ஸ்ரீ நாகாத்தம்மன் நாடக மன்றத்தை பாராட்டி கிராம காணிக்கையாக கொடுக்கப்பட்ட ரூபாய் சுபஜெயம் சுபஜெயம் சுபஜெயம். அது மட்டுமன்றி அம்மா குளத்து மேடை சேர்ந்த அன்பு டைலர் என்று சொல்லக்கூடிய ஐயா அவர்கள் செஞ்சிவட்டம் வீரணாமூர் கிராமத்தை சேர்ந்த VCC Udayan என்னை பாராட்டி ரூபாய் 51 ரூபாய் அன்பளிப்பு அளித்திருக்கிறார். எங்கள் நாகாத்தம்மன் நாடக மன்றத்தின் சார்பாக நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த அங்காள பரமேஸ்வரி திருவிழா அருள் என்றும் இருக்க வேண்டும் என்று அம்மனை பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். நன்றி, வணக்கம், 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 வணக்கம்.
ஆகோசம் அனுபவம்.
மூங்கில் போல் புசியாமல் இருக்க வேண்டும் என்று இந்த நிசப்தமான வேலையிலே வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். அருகாமையில் உள்ள தழுதாளி கிராமத்தைச் சேர்ந்த என் ஆரூர் அண்ணன் தழுதாளி தினகரன் என்று பேரும் புகழும் பெற்ற நாடக ஆசிரியர் அவர்கள், அவர் நினைவாக அவர் மகன் ரவி, இந்த குடும்பத்தை சேர்ந்த ரவி என்று சொல்லக்கூடிய மெய்யன்பர் என்னை பாராட்டி எனக்காக 200 ரூபாய் அன்பு காணிக்க கொடுத்துள்ளார். ஐயா அவர்களுக்கு மக்க சம்பத்து, மன சம்பத்து, தன சம்பத்து, தானி சம்பத்து, குண சம்பத்து, குபேர சம்பத்து உண்டாக வேண்டும் என்று இந்த நேரத்தில் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
பனமலைப்பேட்டையை சேர்ந்த TNEB Ramesh என்று சொல்லக்கூடிய ஐயா அவர்கள், செஞ்சிவட்டம் வீரணாமூர் கிராமத்தைச் சேர்ந்த VCC Udayan என்னை பாராட்டி ரூபாய் 51 ரூபாய் அன்பளிப்பு அளித்திருக்கிறார். கலை உள்ளங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று எங்கள் தும்பூர் ஸ்ரீ நாகாத்தம்மன் நாடக மன்றத்தின் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்துடன் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.